பிரபாகரன் சொல்றேன் கேட்டுக்கோங்க,
கேட்பாருன்னு தெரியும். இந்த பிரபாகர் சொல்றேன் கேட்டுக்கோங்க.
எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசக்கூடாது.
அண்ணனுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி
சீமானை கண்டித்த விஜய பிரபாகரன்.
மைக் இருக்குன்னு யார் எது வேணாலும் பேசிட்டு போயிடுறாங்க. அது மக்கள் நீங்க நம்பிடுறீங்க.
இந்தி படிச்சாதான் வேலை கிடைக்கும். விஜயகாந்த் மகனின் இந்தி பாசம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற ஏப்ரல் அல்லது மே மாதத்தில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தேர்தலுக்கு இன்னும் சில வாரங்களே உள்ளன. நாடாளுமன்ற தேர்தல் தேதி எப்போது வேண்டுமானாலும் அறிவிக்கப்படலாம் என்று அரசியல் ஆர்வலர்கள் பலரும் கூறி வருகின்றனர். இந்நிலையில் மத்தியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் ஆட்சியில் உள்ள பாஜக வரும் தேர்தலிலும் வெற்றி பெற்று ஆட்சியை அமைப்பதில் தீவிரம் காட்டி வருகிறது. அதே சமயத்தில் பாஜகவை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் வியூகம் வகுத்து வருகிறது. இதற்காக பல்வேறு கட்சிகள் சேர்ந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கியுள்ளது. காங்கிரஸ் தலைமையில் அமைந்துள்ள இந்த கூட்டணி இந்திய மக்களிடையே பெரும் வரவேற்பினை பெற்றுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரங்கள், தேர்தல் கருத்து கணிப்புகள் என தேர்தல் களம் பரபரப்பாகி வருகிறது. அதே சமயத்தில் தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் பலவும் அதனதன் கூட்டணி கட்சிகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஒரு சில கட்சிகள் கூட்டணி கட்சிகளின் முடிவை உறுதிப்படுத்திவிட்டு தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. தமிழகத்தில் முக்கிய கட்சிகள் அனைத்தும் கூட்டணி கட்சிகளை உறுதிப்படுத்திவிட்ட நிலையில் அதிமுக இதுவரையில் அதன் கூட்டணி கட்சிகளை உறுதி செய்யாமல் இருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தல்களில் அதிமுக, பாஜக, தேமுதிக மற்றும் பாமக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணியாக இருந்தது. ஆனால் அதிமுகவுக்கும் பாஜகவினருக்கும் தொடர்ந்து கருத்து மோதல் ஏற்பட்டு வந்த நிலையில் இரு கட்சியும் கூட்டணியில் இருந்து பிரிந்தது. ஆனால் தேமுதிகவிற்கும் அதிமுகவிற்கும் பெரிய அளவில் கருத்து மோதல் ஒன்றும் நடைபெறவில்லை. இதனால் அதிமுகவுடனே தேமுதிக இருக்கும் என அரசியல் விமர்சகர்கள் பலரும் கருத்து தெரிவித்து வந்தனர். அதுபோலவே அதிமுக மற்றும் தேமுதிக கட்சியினர் இடையே தொகுதி பங்கீடு குறித்து முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடந்தது. அதன் பின்னர் மறுபடியும் இரு கட்சிகளுக்கும் இடையே கடந்த சில தினங்களுக்கு முன்பு இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடந்துள்ளது. இந்த பேச்சுவார்த்தையின் போது தேமுதிக தரப்பில் ஐந்து தொகுதிகள் மற்றும் ஒரு மாநிலங்களவை எம்பி சீட் வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் அதிமுக தரப்பில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை போன்று தேமுதிகவுக்கு நான்கு தொகுதிகள் மட்டுமே வழங்கப்படும் என்று உறுதியாக கூறப்பட்டதாக தெரிகிறது. அதன்படி வடசென்னை, கள்ளக்குறிச்சி, விருதுநகர், திருச்சி ஆகிய நான்கு தொகுதிகளை தேமுதிகவுக்கு வழங்க அதிமுக முடிவு செய்துள்ளது. ஆனால் தேமுதிக தரப்பில் வடசென்னைக்கு பதில் வேறு தொகுதி ஒதுக்கும்படி கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. சுமார் முப்பது நிமிடம் நடந்த இந்த பேச்சுவார்த்தைக்கு பின்னர் தேமுதிகவினர் அங்கிருந்து விடைபெற்று சென்றுள்ளனர். ஆனாலும் இரு கட்சிகளும் இதுவரை எந்த ஒரு உறுதியான தகவலையும் தெரிவிக்காமல் உள்ளன. இந்நிலையில் திண்டுக்கல்லில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள மறைந்த விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் சென்றுள்ளார். தந்தை மறைவுக்கு பின்னர் திண்டுக்கல்லுக்கு சென்ற அவருக்கு வழியெங்கிலும் சிறப்பான வரவேற்பு வழங்கப்பட்டுள்ளது. வத்தலகுண்டு காளியம்மன் கோவில், புதுப்பட்டி, விராலிப்பட்டி, குன்னத்துப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராம பகுதிகளில் விஜய பிரபாகரன் தேமுதிக கொடியை ஏற்றி வைத்து அன்னதானம் வழங்கினார். அப்போது சாலையெங்கும் மக்கள் கூட்டம் திரண்டு நின்று விஜய பிரபாகரனுக்கு வரவேற்பு கொடுத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து தேமுதிக நிர்வாகி இல்ல விழாவில் பங்கேற்று மேடையில் பேசிய விஜய பிரபாகரன் சீமானுக்கு பதிலடி கொடுத்தார். திமுக, அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளை தொடர்ந்து தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் பெற்ற மூன்றாவது கட்சி தேமுதிக மட்டுமே. பத்தாண்டுகள் தோல்விகளை சந்தித்திருந்தாலும் கொட்டு முரசு சின்னம் தேமுதிகவின் சொத்தாக உள்ளது. அண்ணன் சீமான் அவர்கள் கொட்டு முரசு சின்னம் தேமுதிகவுக்கு இல்லை என்பது போல தவறான பரப்புரையில் ஈடுபட்டு தேமுதிக தொண்டர்களையும் பொதுமக்களையும் குழப்பத்தில் ஆழ்த்தக்கூடாது என்று பேசினார். மேலும் ஹீரோக்களை நம்பி வாக்களிப்பது, ஜாதியை பார்த்து வாக்களிப்பது என்பது இருந்துவிடக் கூடாது. தமிழ் மக்களின் நலன் காப்பவர்கள் மீது நம்பிக்கை கொண்டு வாக்களிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார். அத்துடன் தமிழ் மொழி மட்டும் படித்தால் போதுமா, ஆங்கிலமும் இந்தியும் படிக்க வேண்டாமா என ஆவேசமாக பேசினார். இதற்கிடையில் அங்கு வந்த ஏராளமான பெண்கள் விஜய பிரபாகரனின் கையை பிடித்து விஜயகாந்தின் இறப்புக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். பின்னர் அவருக்கு ஆறுதல் கூறி வழி அனுப்பியுள்ளனர். இது தொடர்பான வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
சீமான் வந்து ஒரு அவருக்கு சின்னம் கிடைக்கலன்ட்டு வந்து ஒரு இதுல வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி தேமுதிக வந்து அங்கீகாரம் இல்ல, முரசு சின்னத்தை கொடுக்கணும்னு. அண்ணனுக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி. சோ அண்ணனுக்கு ஒரே ஒரு பிரபாகரன் சொன்னா கேட்பாருன்னு தெரியும். இந்த பிரபாகரன் சொல்றேன் கேட்டுக்கோங்க. தேமுதிக, அதிமுக, திமுக அடுத்து தேமுதிக மட்டும்தான் தமிழ்நாட்டுல அங்கீகாரம் உள்ள கட்சி. முரசு சின்னம் நீங்க கேட்டாலே இல்ல நாங்க கொடுக்கணும்னு நினைச்சாலுமே தேர்தல் ஆணையம் கொடுக்காது. ஏன்னா தேமுதிக அங்கீகாரம் பெற்ற சின்னம் முரசு சின்னம், அது தேமுதிக சொந்தம். நீங்க மத்த கட்சி கிட்ட கேட்கறது கேட்காது உங்க பிரச்சனை. ஆனா தேமுதிக பத்தி பேசுனீங்கன்னா அது திருப்பி சொல்ல வேண்டியது எங்க கடமை. அது மக்களுக்கும் தெரியணும். தேமுதிக அங்கீகாரம் இல்லாத கட்சி இல்ல. இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல்ல எலெக்ஷன் கமிஷன் அதிகாரப்பூர்வமா ஓட ரெக்கக்னைஸ் பார்ட்டின்னு திமுக அதிமுக அடுத்து தேமுதிகவும் அழைச்சி பேசியிருக்காங்க. அதனால பத்து வருஷம் நம்ம தோல்வியை கண்டிச்சாலும் இன்னைக்கும் இந்த தேர்தலையும் தேமுதிக அங்கீகாரம் உள்ள கட்சி தான் தேமுதிக. முரசு இது வந்து தேமுதிகவுக்கும் கேப்டனுக்கும் கேப்டன் விசுவாசிகளுக்கும் அது சொத்து, அது அவங்களோட சொத்து, அது யாருமே என்னைக்குமே அது பறிக்க முடியாது. அதை இங்க நான் தெளிவா சொல்லிக்கிறேன். யாராச்சும் ஒரு சின்ன குழப்பத்துல அவங்க தெளி- நம்ம கட்சிக்காரங்களே குழப்பத்துல அவங்க தெளிவுபடுத்துறதுதான் இதை சொல்றேன். ஏன்னா மைக் இருக்குன்னு யார் எது வேணாலும் பேசிட்டு போயிடுறாங்க, அது மக்கள் நீங்க நம்பிடுறீங்க. நீங்க ஒரு வாட்டி சிந்திச்சீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெளிவு தெளிவுக்கு வரும். தேமுதிக வெறும் அரை சதவீதம் தான் ஓ- ஓட்டுன்றாங்க. இன்னைக்கு என் கூடவே ரெ- திண்டுக்கல்ல ரெண்டு பர்சன்ட் மக்கள் என் கூடவே வந்துட்டாங்க. அதனால தயவு செஞ்சு நீங்க தேமுதிக உதவி பண்ண வேணாம், உபத்திரம் பண்ணாம இருந்தாலே போதும், நாங்க வளர்ந்துட்டு வந்துருவோம். அதனால இந்த கட்சி வந்து, ஏன்னா தேமுதிக எந்த ஜாதிக்கும் இல்லாத கட்சி, எந்த மதத்துக்கும் இல்லாத கட்சி, எந்த மொழிக்கும் இல்லாத கட்சி, எல்லாத்துக்குமே சமமான கட்சி தான் தேமுதிக. இனி வருங்காலத்துல மக்கள், நீங்க யங்ஸ்டர்ஸ், உங்ககிட்ட நான் பேசிக்கிறேன். இனி அடுத்த ஹீரோ வந்தா ஓட்டு போடலாம், இல்ல வந்து நம்ம ஜாதிக்காரங்களுக்கு போடலாம், நம்ம கட்சிக்காரங்களுக்கு போடலாம், நம்ம வந்து தமிழை தவிர எதுவுமே கத்துக்க வேணாம்னா இந்த ஊர்ல இந்த மண்ணுல மட்டும்தான் இருக்கணும். சந்தோஷம், இதே ஊர் இதே மண்ணுல இருந்தா அப்ப இந்த ஆட்சி அரசாங்கம் உங்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கு? இன்னைக்கு எத்தனை பேர் வேலை வாய்ப்போட இருக்கீங்க? தமிழ் மட்டும் கத்துக்கிட்டு, இல்லை ஆங்கிலம் கத்துக்காம, ஹிந்தி கத்துக்காம, மத்த மொழிகள் கத்துக்காம தமிழ் தமிழ்னு சொல்லி தமிழ் மட்டுமே கத்துக்கிட்டு எத்தனை பேருக்கு இன்னைக்கு வேலை வாய்ப்பு இருக்கு? இதெல்லாம் வெறும் ட்ரிகர் பாயிண்ட், சும்மா அப்படி சுண்டி விட்டா பத்திக்கிற மாதிரி.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.